இன்னைக்கு பொறுத்த மட்டும் மழையில சென்னை தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. நாங்க வருது இங்க போறது அங்க. இப்ப நான் கேக்குறேன், இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்றாரு, யாரோ ஒருத்தர் ட்வீட் போட்டாராம், உடனே அங்க போனாராம், அங்க போய் அந்த ஏரியை வந்து தூர்வாரினாங்களா. ஏன் கேக்குறேன், உங்களுக்கு அதிகாரிகள் வேலை செய்யல, நீங்க வேலை செய்யல, உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலை செய்யல, ஏதோ ஒரு ட்வீட் போட்டோம்னா அதை விளம்பரம் பண்ணி பாவம் அந்த தம்பியை மழையில நிக்க வச்சு சொல்ல சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. இன்னைக்கு சென்னை இன்னும் மிதந்து கொண்டுதான் இருக்குது. ஆறாவது முறை ஆட்சிக்கு வந்து ஆறு முறை அஞ்சு முறை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதுல வேற நாங்க திருப்பி ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த கனவெல்லாம் ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் மற்றவர்கள் விட்டுட்டோம். ஏன்னா இன்னைக்கு மக்கள் அந்த அளவிற்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைய பொறுத்த மட்டும் அவங்களுக்கு எல்லா கவலையும் இன்னைக்கு வந்து அஹ், வாக்காளர் சிறப்பு முகாம் மேலதான் இன்னைக்கு இருக்கு. மழை முகாம் மேல கூட ஸ்டாலின் அவர்களுக்கு அக்கறை இல்லை, வாக்காளர் சிறப்பு முகாம் எப்படியாவது அதை பற்றி ஏன் இவ்வளவு பயப்படுகிறார்கள் எனக்கு தெரியல. இன்னைக்கு ட்ரம்பே சொல்லியிருக்காரு திருட்டு ஓட்டு இருந்ததுன்னு. ஆனா இவர்கள் ஏற்கனவே கொளத்தூர்ல எவ்வளவு ஓட்டு அதிகமாக ஆஹ், மாற்று ஓட்டுகள் வந்தது, அதிகாரப்பூர்வம் இல்லாத ஓட்டுகள் வந்தது என்று எங்களை அகில பாரதத்திலே சுட்டி காண்பித்தார்கள். இன்னைக்கு மழைக்கு செய்யற ஏற்பாடை விட நாளைக்கு அந்த சிறப்பு முகாமை பார்த்து புலி வருது புலி வருதுன்னு பயந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பதற்றத்துடன் இருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மை வெளிவந்து விட போகிறது என்று. உண்மையிலேயே போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் அவர்கள் இவர்களுக்கு பிரச்சனையான, ஏன்னா இவங்க போலி வாக்காளர்களால் தான் இவங்க பாதி நேரம் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் இந்த இடத்துல நின்றோம். இன்னைக்கு இங்க நின்ற பாராளுமன்ற உறுப்பினர் எங்க எத்தனை முறை இங்க வந்திருக்கிறாங்க. அதனால மக்களுக்கு நாங்க வைக்கிற இன்னொன்று, இன்னைக்கு நிதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு கொடுத்த பதினாலாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசினால் செலவு செய்யப்படவில்லை. இன்னைக்கு நிதி நிதின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள அமைச்சர்களின் அவ்வளவு பேரோட சொத்தை எடுத்தாலே தமிழக பட்ஜெட்டோட அதிகமா போகும். எப்படி உங்களுக்கு இவ்வளவு சொத்து வந்தது? ஏழு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்னைக்கு இவங்கள எப்படி சம்பாதிச்சாங்க? இவங்க அது கொண்டு இப்ப இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்க நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுத்திருக்கிறார்கள். இதை எப்படி நீங்க அனுமதிச்சீங்க? எல்லா இடத்திலும் ஊழல். ஆக அந்த பள்ளிக்கரணையில தனியார் நிலம் அங்க வந்து ஆக்கிரமிப்பு செய்திருப்பதால் அந்த பகுதி மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால ஸ்டாலின் அரசு இதுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏதோ சும்மா இந்த காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் டிராமா போட்டுட்டு இருந்தா முடியாது. உண்மையிலேயே மக்கள் இன்னைக்கு கூவத்துல படகு விடுறோம் நாங்க, இன்னைக்கு அடையாறுல படகு விட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, தெருவுல படகு விட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால இன்னைக்கு நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. சும்மா இவங்க வந்து ஒரு இது இது வந்து மிதமான மழை, இந்த மிதமான மழையிலேயே இவ்வளவு பிரச்சனைனா இன்னும் அதிகமான மழை வந்தால் நிச்சயமாக தமிழகம் தத்தளிக்கும். அல்ல எந்த முன்னேற்பாடும்.